என் அன்பு குழந்தையே, நான் தேடி எடுத்த பொக்கிஷமான உனக்கு நீ விரும்பியதை கொடுக்கவே நான் உன்னை தேடி வந்திருக்கிறேன். இப்பொழுது நீ என்னை நம்பி நான் கூறும் வார்த்தைகளை முழுமையாக கேட்டுவிட்டு நிம்மதியாக உறங்கு. இந்த நாளில் உனக்கான வேலைகளை எல்லாம் சுபமாக முடித்து கொடுத்து நீ விரும்பியதை எல்லாம் நிறைவேற்றி தந்து வெற்றி மகுடத்தை உன் தலையில் நான் சூட்டுவேன். இதுவரை நீ பட்ட துன்பங்கள், கஷ்டங்கள், வேதனைகள் எல்லாம் போதும் குழந்தையே. இனி உன் வாழ்க்கையில் எல்லாம் சந்தோஷ தருணங்களாகவே இருக்கும். கவலைப்படாதே. என்னுடைய இந்த சுபவாக்கு ஒரு நாளும் பொய்யாகி போவதற்கு நான் விடமாட்டேன். என்னை நம்பி வந்தவர்களை நான் ஒருபோதும் கைவிட மாட்டேன். என்னை நம்பி வந்தவர்களை நான் ஒரு பொழுதும் விட்டு கொடுக்கவும் மாட்டேன். அவர்களை வீழ்த்தி விடவும் மாட்டேன். உன் வாழ்க்கையை உனக்கு புரிய வைத்து அழகான விடியல்களை உன் கையில் சேர்த்து உன் வாழ்க்கையை பிரகாசமாக மாற்றுவதற்கே உன் அப்பா நான் இருக்கின்றேன். உன்னை எப்படியும் நல்ல பாதையில் அழைத்து சென்று எதிர்பாராத அற்புதத்தையும் எதிர்பாராத சந்தோஷத்தையும் நான் தருவேன். மற்றவர்கள் உன்னை மதிக்கவில்லை என்றாலோ அலட்சியப்படுத்தினாலோ எதற்காகவும் ஒருபோதும் கவலைப்படாதே. உன் மதிப்பு அவர்களுக்கு தெரியவில்லை என்பதை நீ தெளிவாக புரிந்து கொள். பல பளபளப்பான ஒரு பொருளானது ஒருவர் வைரமாகவும் ஒருவர் கண்ணுக்கு சாதாரண கூழாங்கற்களாகவும் தெரிகிறது என்றால் இதில் யார் மீது குற்றம் என்பதை தெரிந்து கொள். அந்த பளபளப்பான பொருள் உண்மையிலேயே வைரம்தான் குழந்தையே. ஆனால் அதன் மதிப்பு தெரியாமல் கூழாங்கல்லாய் நினைப்பவர்கள்தானே துரதிருஷ்டசாலிகள். அதே போலத்தான் இப்பொழுது உன் அருமை தெரியாமல் உன்னை பற்றி பேசிக்கொண்டு இருக்கிறார்கள். அவர்களை நினைத்து நீ வருத்தப்படாதே. உனக்கான இடம் இது கிடையாது. நான் நிச்சயம் உன் வாழ்க்கையில் உன்னை உயர்த்த போகின்றேன். இப்போதைய உன் சோதனை நிலை கண்டிப்பாக மாறும். நீ பட்ட ஒவ்வொரு கஷ்டத்திற்குமான பலனையும் பல மடங்கான சந்தோஷமாக நான் உன் வாழ்க்கையில் கொண்டு வருவேன். நீ கவலைப்படாமல் இரு.
இதுவரை இருண்டு இருந்த உன் வானம் இனி ஒளிரப் போகின்றது. இனி ஒரு நாளும் உன் வாழ்வில் இருளை பற்றிய பேச்சை எடுக்காதே. ஏனெனில் விளக்கு ஏற்றப்பட்டு விட்டால் இருள் அகன்றுவிடும். நீ ஒளியை கொண்டு வா. இருளின் மீது கவனம் செலுத்தாதே. தீயவற்றை எதையும் உன்னால் அகற்ற இயலாது. ஆனால் நல்லதே உன் வாழ்வில் கொண்டு வர முடியும் அல்லவா? அதுபோலத்தான் மகளே, கடந்து போன எதையும் உன்னால் மாற்றிவிட முடியாது. ஆனால் நடக்கப் போவதை, உன் எதிர்காலத்தை என்னால் மாற்ற முடியும் குழந்தையே. நீயும் நடந்து போன கவலையுற்ற காலங்களை எல்லாம் மனதில் அசை போட்டு கொண்டே இருப்பதை நிறுத்திவிட்டு உன் எதிர்காலத்தில், ஒளிமயமான எதிர்காலத்தில் நீ நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் வாழப்போவதை நினைத்து இந்த நிகழ்காலத்தில் மகிழ்ச்சி கொள். உதிர்ந்து போன இலைகளை நினைத்து எந்த மரமும் அழுவதில்லை அல்லவா? தளிர்களை தந்து மீண்டும் மீண்டும் தன்னம்பிக்கையோடு தலையாட்டுகிறது. அதை போன்றுதான் உன் வாழ்வில் உதிர்ந்து போனவர்களையும் உன்னை விட்டு போனவர்களையும் கடந்து வந்துவிடு. உனக்காக, உன் அன்பிற்காக பல பேர் இங்கு இருக்கிறார்கள் குழந்தையே. உன் அன்பை உதாசீனப்படுத்தியவர்களை நீ நினைத்து கொண்டு இருப்பதால் உன் அன்பிற்கு ஏங்கி நிற்கும் பல பேர் உன் கண்களுக்கு தெரியாமலே போய்விடுகிறார்கள். முதலில் உன் மனதை சுத்தப்படுத்திக்கொள். உன் மனம் தெளிவானால் உனது வாழ்க்கை அப்பொழுது தெளிவாகும். அதை விட்டுவிட்டு தேவையில்லாத சிந்தனைகளுக்கு செவி கொடுத்து தலையசைத்து கொண்டு இருக்கின்றாய். அதை முதலில் மாற்றிக்கொள். மாற்றான் விஷயத்தில் தலையிடாதே. நண்பனானாலும் சரி, உறவுகளானாலும் சரி, அவர் அவர்கள் வேலையை அவரவர் பார்த்து கொள்ளட்டும்.
உன் வாழ்க்கையில் நீ கவனம் செலுத்து. உன்னை சுற்றியுள்ளவர்கள் திடீர் என்று தாழும் போதும் வீழும் போதும் அழும்போதும் அது அவர்களின் கர்மாவினால் வந்தது என்பதனை உணர்ந்து அமைதியாக இரு. அதை பார்த்து நீ பயப்படாதே. நான் எதுவரை உன்னை அசைக்க முடியாத நம்பிக்கையாய் இருக்கிறேனோ அதுவரை உனக்கு எந்த தீங்கும் வராது குழந்தையே.
இந்த மங்களம் பொங்கும் நன்னாளில் நிறைவாகவே கூறுகின்றேன். உனக்கான வாழ்க்கையை நீ நிச்சயம் வாழ்வாய். நீ எதிர்பார்த்து காத்திருந்தது எல்லாம் உனக்கு கிடைக்கப் போகிறது. உன் அப்பா நான் உனக்கு கொடுக்க போகிறேன். நான் இருக்கின்றேன், நான் பார்த்து கொள்கிறேன். நல்லதே நினை, நிச்சயம் நல்லதே நடக்கும். நாம் இருக்க பயமேன்?